அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நிலைமிக சுவாமியுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டாடி. இப்போது நாம் கால பைரவர், அஷ்டமி கால பைரவர். அஷ்டமினாலே காலபைரவருக்கு விசேஷமான நாள். அவரை பற்றி சில போற்றி திருடலை இறைவனின் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இதை கேட்டு இறைவனோட அருள் பெருக. காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிட்டும். கால பைரவா கருணை கடலே, காசிநாதா காப்பாய் அடியனே. கடந்த பாவம் கரையும் நேரமே, கால பைரவா அருள் தரும் வேலையே. பூமியில் நீயே காவலனே, பூதங்களின் தலைவன் தெய்வமே. மூன்று உலகம் உன் பாதம் பாராயோ, முனிவல் கூட உன் நாமம் பாடாய். கருணை நிறைந்த காசி ஈசா, கண்கள் திறக்கும் ஞான தீபா. அஞ்சல் நீக்கும் அனந்த ரூபா, அருள் பொழியும் அனந்த மூர்த்தியே. பாதம் வணங்கும் பாவிகள் பயமின்றி வாழ உன் ஆசீர்வாதம் தானே. காலத்தின் மேல் நிற்கும் சக்தி நீயே, காலபைரவா உன் அருள் பற்று நித்தம். காலபைரவா நீ எங்கும் உள்ளாய், கருணை பார்வையால் என்னை காய்ப்பாய். சிவநாமம் சொன்னால் வந்திடுவாய், சிரித்த முகத்தில் அருள் தந்திடுவாய். என் மனம் தினமும் உன்னை நினைக்கும், என் நெஞ்சம் உன் நாமம் பாடும். கடல் போல் உன் அருள் பெரிது, காசி பைரவா நீயே நித்தம் எனக்கு. காலம் கூட உன்னை வணங்கும், உன் திருநாமம் உலகம் தாங்கும். சிவஞானம் ஒலிக்கும் நேரத்தில் பைரவா நீயே அருட்கதிரில். இருள் நீங்கும் ஒளியாய் நீ, இமைக்கும் நேரம் உன்னருள் தீ, பயமின்றி வாழும் ஆனந்தம். பைரவா நீயே என் ஆதாரம், பைரவா அருள் புரிவாய் எங்கும். பக்தர்கள் வாழ்வில் ஒளிபரப்பும், உன்னை போற்றி வழிபடும் எல்லோருக்கும் உன் கருணை நிதியில் நீந்தட்டும். நான் மட்டுமல்ல எல்லோர்க்கும் அருள் தா பைரவா, நீ காப்பாய் உலகமெல்லாம். துன்பம் துயரம் நீங்கி அருள் புரிவாய், தூய மனத்தா வாழ அருள் புரிவாய். ஓம் பைரவா ஓம் பைரவா, உன் என் உயிர் நீயே பைரவா. நாளும் நினைப்பேன் உன் திருநாமம், நாள்தோறும் அருள்வாய் காசிநாதா.